அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொருத்தரும் பிறப்பு அப்படின்னு எடுத்துனோம்னால் ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி ராசி, அந்த ராசியை பேஸ் பண்ணி அவங்களுடைய பிறந்த நேரத்தில் வரக்கூடிய லக்னம், லக்ன பலம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது லக்னம் தான் வந்து அவள் இண்டிவிஜுவலை குறிக்கிறது. ராசிங்கிறது வந்து பார்த்தோம்னா அது பல பேருக்கு இருக்கலாம். ஒரு ராசி, ஒரு மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னா பல கோடி பேர், நூறாயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது அவனுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட லக்ன பலன் அப்படிங்கிறது வரும். லக்னம்ங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது லக்னம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி தான் லக்னம். இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தை பன்னெண்டாக பிரிப்பாங்க, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம், புரிஞ்சுதுங்களா? அப்போ வந்து இன்றைய காலையில் ஒரு ஆறு டு ஏழரை இந்த சூரிய உதயம் கணக்கு. இன்றைக்கி என்ன மாதம் அப்படின்னு எடுத்தோம்னா இது மார்கழி மாதம். அப்போ இந்த பன்னெண்டு மாதம் தான் எடுத்தோம்னா மேஷம் அப்படிங்கிறது முதல் ராசி. இப்போ மேஷ மாதங்கிறது சித்திரை மாதம், ரிஷப மாதங்கிறது வைகாசி மாதம், இப்போ மிதுனம்ங்கிறது ஆனி மாதம், கடகம்ங்கிறது ஆடி, சிம்மங்கிறது ஆவணி, கன்னிங்கிறது புரட்டாசி. இப்படி பார்த்துட்டே வந்தோம்னா இந்த ராசி தான் மாதமாக வரும். இப்போ மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும்போது தனுர் மாதம் அப்படிங்கிறது மார்கழி மாதத்தை குறிக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மார்கழி மாதத்தில் முதல் லக்னம் ஆறு டு ஏழரை அந்த சூரிய உதயம் அப்படிங்கும் பொழுது எந்த குழந்தை பிறந்தாலும் இந்த தனுசு லக்னத்தில் தான் பிறக்கும். அடுத்த ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கும்பொழுது மகர லக்னம், அப்படி அடுத்த ராசி ராசி மாறிண்டே வரும். அதுதான் லக்னம் அப்படிங்கிறது. அப்படி அந்த லக்னங்களில் பிறக்கும் பொழுது எந்தெந்த லக்னங்களில் பிறந்தால் என்னென்ன தசாபுத்திகள் பிறப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்குண்டு. அப்போ அந்த லக்னத்தில் பிறக்கும் பொழுது அவர்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும், நடைமுறைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், எந்தெந்த காலகட்டங்களில் அவங்க என்னென்னலாம் சந்திப்பாங்க, எப்படி நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்கிறோம். விருச்சிக லக்னத்தில் பிறந்த நேயர்களுக்கு வணக்கங்கள். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், இவர்களுடைய குணாதிசயங்கள் இப்படி இருக்கும், இதை மாற்றிக்க மாட்டாங்க, நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும், நாம் சொல்கிறதில்லை, இது லக்ன பலன் சித்தர்கள் எழுதி வச்சுட்டு போனது. அவர்களுடைய குணாதிசயங்கள் செயல்பாடுகளை பார்த்ததுக்கப்புறம் இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தால் இந்தந்த தசாபுத்தி காலகட்டத்தில் இவங்களுக்கு இந்தந்த நன்மை தீமைகள் நடக்கலாம், அப்போ இவங்க இந்த டைமில் எச்சரிக்கையாக இருக்கலாம், இந்த டைமில் பயன்படுத்திக்கலாம் நன்மைகளை அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த லக்ன பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அதில் விருச்சிக லக்னம், பொதுவாக விருச்சிக லக்னம்னாலே செவ்வாயுடைய வீடு. இயற்கையாகவே நான் சொல்கிற மாதிரி செவ்வாய் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா கடன் இருக்காது இவங்களுக்கு. நான் நேற்று நூறுரூவா வாங்கினா இன்றைக்கி நூற்றி பத்து ரூபாய் எந்த இடம் வச்சுக்கிறா, கடனே இருக்க வாழ்க்கையில் அப்படின்னு கடன் இல்லாமல் வாழ நினைக்கக்கூடியவர்கள். ருணம் அப்படின்னா கடன், வாங்கின கடனை அதே மாதிரி என்னைக்கு இருந்தாலும் திருப்பி அளிக்கக்கூடியவர்கள். கடனை வச்சுட்டு போக மாட்டாங்க, வாழ்நாளுக்குள்ளே அதை முடிச்சுட்டு தான் நிம்மதியாக அப்பாடான்னு உட்காருவாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணங்களை கொண்டவர்கள் விருச்சிக லக்னத்தில் பிறப்பவர்கள். அதே மாதிரி நோயற்றவர்கள், அவ்வளோ சீக்கிரம் எந்த நோயும் இவங்களை பாதிக்காது. விருச்சிக லக்னத்தில் பிறக்கும் பொழுது எல்லாருக்கும் கொரோனா வந்தாலும் இவங்க மட்டும் தப்பிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகள். முக்கால்வாசி பேர் நோயிலிருந்து விலகலாம். எதிரிகளை நண்பராக்கி கொள்வார்கள், எதிரிகளே இருக்காது. ரிணம் ரோகம் சத்ரு, இந்த மூணு இருக்காது. வரும்போது கை ஓங்கி அடிக்கணும்னு வந்தானே அப்படியே அந்த கையை எடுத்து இப்படி கும்பிட்டுருவான். அந்த மாதிரி அந்த பார்வையிலே வசீகரம் பண்ணிடுவாங்க. இது பொதுவாக விருச்சிக லக்னத்துக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தோம்னா காவல்துறை, இராணுவம், கப்பல், விமானம், படைகள் இதில் எல்லாம் இவங்க இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னத்தில் இருக்கிறவங்க. நாட்டை காக்கக்கூடியவர்கள், தேசத்தை காக்கக்கூடியவர்கள், ஊரை காக்கக்கூடியவர்கள், காவலர்கள் அப்படின்னு பேர். அதாவது சுவாமிகள் எடுத்துட்டோம்னால் பைரவருக்கு தான் அந்த பேர், க்ஷேத்திரபாலன்னு பேர். பைரவர் தான் உலகத்தை காப்பாற்றுறவர், அஷ்ட பைரவர். எட்டு பைரவர் உண்டு. நமக்கெல்லாம் தெரிஞ்சது கால பைரவர்னு ஒன்று தான் கோயிலில் வச்சுருப்பாங்க. அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், கால பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர்னு பேர். இவங்க தான் உலகத்தை சுற்றி எட்டு பக்கம் இருந்து லோக பரிபாலனம், க்ஷேத்திரபாலன் பேர் அவருக்கு. அந்த மாதிரி இந்த காவல்துறை, இந்த உலகத்தை பரிபாலனம் பண்ணுறது, இராணுவத்தில் வேலை செய்கிறது, இதெல்லாம் பார்த்தோம்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எளிமையாக அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இயற்கையாகவே அந்த மாதிரி எண்ணங்கள் படிப்புலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காவல்துறையை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்லாம் குறி வச்சு படிப்பாங்க. அது கடைநிலை காவலர்கள்லேருந்து பெரிய ஐபிஎஸ் போஸ்ட்டில் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு அதிகம். இவங்களுக்கு இந்த செவ்வாய் திசை காலகட்டங்கள் வரும்பொழுது சிறப்பாக இருக்கணும். அது தசாபதிகள் சொல்லும்பொழுது சொல்கிறேன். பொதுவாக இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா புத்திமான்கள். புத்திமான்னா அறிவுள்ளவர்கள். ஏன் புத்திமான்னு சொல்கிறாங்கன்னா புத்தி இல்லாதவர்களும் சில பேர் வேறு லக்னத்தில் பிறந்தவன் இருப்பான். அப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்தவன்னா புத்திமான். இயற்கையாகவே டக்குன்னு கற்பூர புத்தி அவனுக்கு பார்த்தோன்னே பற்றிப்பான். இப்போ ஒரே ஸ்கூலில் இருபது ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, அதில் எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்க் வாங்கலாம்னு ஒரே வாத்தியார் தான் பாடம் நடத்துறாரு. ஏன் ஒருத்தன் ஃபஸ்ட் ரேங்க், ஒருத்தன் செகண்ட் ரேங்க், ஒருத்தன் தேர்டு, ஒருத்தன் ஃபோர்த்து, இப்படி எப்படி டவுன் ஆகுது? வாத்தியார் மேலே குற்றமா? இல்லை, நமக்கு அதை அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய நம்ம மூளைத்திறன் அதுதான் குற்றம். ஒருத்தன் டக்குன்னு புரிஞ்சுக்கிறான், ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுறான், எழுதிடுறான். இன்னொருத்தர் கடைசி பத்து தடவை சொன்னாலும் அவனுக்கு அதிலே தான் இருப்பான், புரியாது. அப்போ அவன் கடைசி ரேங்க் வாங்குறான். அப்போ அந்த மாதிரி இல்லாமல் விருச்சிக லக்னத்தில் பிறந்தால் புத்திமான்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தனவான்கள், இயற்கையாகவே தனம், பணம் புரளக்கூடியவர்கள், பணம் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். வெகுமானி, வெகுமானினா நிறைய பேருக்கு செலவு செய்கிறது. ஆனா மாப்பிள்ளை பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட்டின்னு போய் பத்து பேருக்கு டிஃபன் வாங்கி கொடுக்குறது, சினிமா கூட்டின்னு போகிறது, ஜாலியாக சுற்றுறது. சில பேர் வச்சுருந்தாலும் எடுக்க அவன் கூப்பிடுவானான்னு பார்த்துட்டு இருப்பான். எனக்கு ரெண்டு மூணு நண்பர்கள்லாம் இருக்காங்க, ஆனால் இங்கே போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. சினிமாக்கு போனால் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினா கூட பாக்கெட்டு கைக்கு போகாது. நான் மட்டும் எடுத்தால் தான். எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாருக்கும் எல்லா குணங்களும் இருக்காது. சில பேர் மற்றவர்களை எதிர்பார்ப்பார்கள். சில பேர் கேட்கறதுக்கு முன்னாடி இல்லை நான் கொடுக்குறேன், நீ வெயிடா வெயின்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பான். இது குறிப்பிட்டு யாரையும் நான் சொல்ல கிடையாது. அவங்கவுங்களுடைய லக்ன பலன்கள், ராசி பலன்கள், குணாதிசயங்கள் தான். ஒரே குடும்பத்திலே பிறந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளே வேறுபாடு வரும். அண்ணன் சனவானியாக இருப்பான், தம்பி வந்து கஞ்சனாக இருப்பான், இப்படி எல்லாம் இருக்கும். அதுக்கு லக்ன பலன்கள் நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது எதுக்காக சொல்கிறேன்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்தால் நிறைய பேருக்கு செலவு செய்யக்கூடிய எண்ணமுடையவர்கள், நாலு பேருக்கு சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினைக்கக்கூடியவர், இனிமையாக பேச்சை பெற்றவர், இனிமையாக பேசக்கூடியவர், பந்து ஜன விஸ்வாசி. பந்துன்னா சொந்தக்காரங்கள், சொந்தக்காரங்கள்கிட்ட விசுவாசமாக நடந்துக்கிறவங்க. சில பேர் வெறுப்பாங்க, வீட்டுக்கு வந்தாலே ஐயோ வந்துட்டானே எப்படா போவான், ரெண்டு நாள் தேய்க்காமல் போக மாட்டான் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனால் சில பேர் பார்த்தோம்னா அந்த என்ன ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க, ஏன் இப்போவே போகாட்டி என்ன, இப்போ தானே வந்தீங்க, இப்படி பேசுகிறவங்களும் இருப்பாங்க. சில பேர் அவங்க வரான்னு சொன்னால், ஐயோ நான் இப்போ தானே கிளம்புனேன், சென்னை கிளம்பிட்டேன், ஐயோ ரெண்டு நாள் ஆகுமே நான் வர்றக்கே, இப்படி சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போ விசுவாசமும் இருக்கும், துவேஷியும் இருக்கும். இது இயற்கை. ஒரு அது என்ன லக்னத்தில் பிறக்கிறமோ அதை வச்சு தான் சொல்ல முடியும். அப்போ இந்த விருச்சிக லக்னத்தில் பிறக்கும் பொழுது விசுவாசம், எப்படா வருவாங்க, யாருமே என்ன போர் அடிக்குது, யாராவது ரிலேஷன் வந்தால் பரவாயில்ல, நம்ம அவங்க வீட்டுக்கு போகலாமா, இப்படியெல்லாம் ஒரு பந்து ஜனங்கள்கிட்ட அந்யோன்யமாக ஒத்து போகிறது. எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடியவர்கள், எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை நிறைவு செய்யாமல் நடுவில் விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள் கிடையாது. வரையற்ற வேலை செய்யக்கூடியவர்கள். அவர்கள் செய்கிற வேலைக்கு இவ்வளோதான் வரைவு, இவ்வளோதான் எண்டு அப்படிங்கிறது கிடையாது. வரைமுறையற்ற வேலை, எண்ட் ஆஃப் ஒர்க் அப்படிங்கிறது கிடையாது. செஞ்சுட்டே இருக்கலாம். அவங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடியவர்கள். மனைவி இடத்தில் அதிக பிரியம் உள்ளவர்கள். மனைவி இடத்துல விருச்சிக லக்னத்தில் பெண் பிறந்திருந்தால் கணவனிடத்தில் பிரியமாக இருப்பாங்க. இந்த ஆணுக்கு மட்டும் சொல்லலை, விருச்சிக லக்னத்தில் ஆண் பிறந்திருந்தால் மனைவியிடம் பிரியமாக இருப்பாங்க, அப்படி எடுத்துக்கலாம். இப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு நல்ல கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஒரு எண்பது வயது வரை ஆயுள் அப்படிங்கிறத புலிப்பாணி சித்தர் விளக்கமாக சொல்கிறார். விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தது நல்ல சுப கிரகங்கள் பார்த்ததுன்னா அவங்க கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளுக்கு ஆயுளுக்கு பங்கமில்லை, நோய் நொடி இருக்காது. இப்போ இவங்களுக்கு என்னென்ன காலகட்டத்தில் தசாபுத்திகளில் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு அனுகூலமான தசாபுத்தி இந்த செவ்வாய் திசை ஏழு வருடம். அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். நான் சொன்ன மாதிரி விவசாயிகள், விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். கால்நடை பராமரிப்புத்துறை, கால்நடை வளர்த்துபவர்கள், இவங்களுக்கெல்லாம் யோகம். கால்நடை தீவனங்கள், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், கல்வி பயிலக்கூடியவர்கள், விவசாயத்துறையினே தனியாக இருக்கே, அந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், விவசாயிகள், களப்பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பு. காவல்துறை, இராணுவம், விமானம், கப்பல், இந்த மாதிரி துறை, மருத்துவம், சுகாதாரம், மருந்துகள், இது சம்பந்தமான தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால் செவ்வாய் திசை வரும் பொழுது மிக அற்புதமான யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா சூரிய திசையில் அரசு வேலை, அரசு வாய்ப்புகள், தகப்பனார் வழி சொத்துக்கள் இவையெல்லாம் ஏற்படும். சந்திர திசையில் பார்த்தோம்னால் தாயார் வழி சொத்துக்கள் உண்டாகும். வெளியூர் பிரயாணங்கள், வெளி மாநில பிரயாணங்கள், சுற்றுலாத்துறையில் பணியாற்றியிருந்தால் அதில் பணி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் உண்டாகும். புதன் திசையில் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். தாய் மாமா வகை சொந்தங்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். உடலுக்கு ஒரு கண்டம் அப்படிங்கிறது வந்துட்டு போகும் புதன் திசையில் விருச்சிக லக்னத்தில் பிறக்கும் பொழுது. விளையாட்டுத் துறையில் சாதிக்கலாம் புதன் திசை நடக்கும் பொழுது. குரு திசையில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள், அரசாங்க ஆதரவு, அரசாங்க சன்மானங்கள் கிடைக்கும். ராகு திசையில் யோகங்கள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள், நண்பர்கள் மூலம் நன்மை நன்மை உண்டாகும். கூட்டு முயற்சி வெற்றியை தரும். சேர்ந்து கூட்டாளிகளாக சேர்ந்து இப்போ சில விஷயங்கள் எடுத்துட்டா தனிமையாக பண்ண முடியாது, நாலு பேர் சேர்ந்தால் தான் பண்ண முடியும். ஒருத்தராக பண்ணக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் ஒருத்தராக பண்ண முடியும். ஒரு சினிமா எடுக்கிறதுன்னா ஒருத்தரே நான் ஒருத்தரே ஒரு படம் நடித்து எல்லாமே கேமராமேன்லேருந்து ஆர்டிஸ்ட் வரைக்கும் எல்லாம் நானே பண்ண முடியுமா? அதில் நூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர் ஒரு குரூப்பாக வேலை செஞ்சால் தான் ஒரு படம் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு ஃபிலிம் அப்படிங்கிறது தயாராகுது. அந்த மாதிரி இந்த கூட்டு முயற்சிகள், கூட்டு தொழில்கள், இப்போ ஒன்றும் வேண்டாம். இப்போ நான் ஒரு துண்டு போட்டிருக்கேன், இதை தயாரிக்கிறதுக்கு எத்தனை பேர் வேலை செஞ்சுருக்கணும், நூல் ஒருத்தர் எடுக்கணும், மிஷினில் கொடுக்கணும், அதை மடிக்கணும், அயன் பண்ணணும், ச நிறைய வேலைகள் இருக்குல்ல. அந்த மாதிரி கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள் அந்த ராகு தசாபுத்தி காலத்தில் சிறப்பை அடைவார்கள். சனி திசை காலகட்டத்தில் அவர்களுக்கு உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவு வரும். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதை, விபத்து கூட நடக்கலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். எனவே இவையெல்லாம் எந்த காலகட்டத்தில் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சொந்த ஜாதகம் நம்ம பார்க்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவசியம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து எனக்கு எப்போ இந்த பலன்கள் உண்டாகுது, கஷ்டங்களும் இருக்குது, நல்லது நிறையா சொல்கிறீங்க, இந்த நல்லது எப்போ எனக்கு நடக்கும், நானும் வெயிட்டிங், எப்போ வரும்னு காத்துன்னு இருக்கேன், ஆனால் தெரியல. அப்போ என்ன பண்ணுறதுன்னா ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஜாதகம் எப்படி பார்க்குறதுனா, இந்த வீடியோவில் வரக்கூடிய எங்கள் அலைபேசி எண்ணுக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு, ஐயா எங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன்களை சொல்லுங்கன்னா அங்கே தாராளமாக நாங்கள் உங்களுக்கு என்ன உண்டோ அதை தெளிவாக சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் முழு பலாபலங்களையும் தெரிந்து கொண்டு எந்தெந்த நேரத்தில் கவனமாகவும் எந்தெந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நேரமாகவும் இருக்குங்கிறத துல்லியமாக தெரிந்து அந்த நேரத்தில் நன்மைகளை அடைந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.